இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துக்கு முன்னாடி எகிப்திலிருந்து கிளம்பி கானானுக்கு போகும்போது செங்கடல் முன்னாடி நிக்கிறாங்க. அந்த சூழ்நிலையில் எல்லாருக்கும் அது பெரிய தடை. அப்போ இஸ்ரவேல் ஜனங்களும் ஜெபம் பண்ணாங்க. இஸ்ரவேல் ஜனங்களும் ஜெபம் பண்ணாங்க, மோசேயும் ஜெபம் பண்ணாங்க. ஆனா எந்த ஜெபம் மகிமையானதுங்கிறதா ரொம்ப முக்கியம். நாம் எந்த லிஸ்ட்ல இருக்கிறோங்கிறதையும் நம்ம கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கணும். செங்கடல் முன்னாடி பின்னாடி பெரிய பார்வோன் படை. இப்ப ஜனங்கள் என்ன பண்ணாங்களாம்? யாத்திரா 14 அதிகாரம் 10வது வசனம் வாசிங்க.
பார்வோன் சமீபித்து வருகிற போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதை கண்டு மிகவும் பயந்தார்கள்.
ம் ம் கண்டு பயந்தார்கள்.
அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள்.
இஸ்ரவேல் ஜனங்கள் ஜெபம் பண்ணாங்களா இல்லைங்களா? ஜெபம் பண்ணாங்களா இல்லைங்களா? இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணாங்க. எத்தனை பேர் இஸ்ரவேல் ஜனங்கள்? ஏறக்குறைய 6 லட்சம் பேர். பெரிய ஒரு காங்கிரிகேஷன், பெரிய ஜெபம். ஜெபம் பண்ணி முடிச்சிட்டான். அடுத்த வசனம் என்ன சொல்லுது பாருங்களேன், 11.
அன்றியும்
அன்றியும், அதாவது இந்த வார்த்தை நல்லா அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. அன்றியும், அப்பொழுது, இப்பொழுது, ஏனெனில், இது ரொம்ப முக்கியம். அன்றியும் அப்படின்னா இவன் ஜெபம் பண்ணது மாத்திரம் இல்ல, இன்னொன்னும் செய்தானா. என்னவா?
அவர்கள் மோசேயை நோக்கி, எகிப்திலே பிரேத குழிகள் இல்லை என்றா
எகிப்தில் பிரேத குழிகள் இல்லை என்றா
வனாந்திரத்திலே சாகும்படிக்கு எங்களை கொண்டு வந்தீர்?
வனாந்தரத்திலே சாகும்படிக்கு ம்
நீர் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதினால் எங்களுக்கு இப்படி செய்தது என்ன?
ம் ம்
நாங்கள்
போ போ போ. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இப்பதான் ஜெபம் பண்றான். ஜெபம் பண்ணி முடிச்சுன்னு மோசே என்ன கேட்டாங்க? எகிப்துல கல்லர் இல்லைன்னா எங்களுக்கு இங்க கொண்டு வந்து. அப்ப என்ன ஜெபம் பண்ணியிருப்பான்? என்னங்க ஜெபம் பண்ணியிருப்பான்? ஆண்டவரே, எகிப்துல நாங்க சாக போறோம், இந்த வனா சாக போறோம், எனக்கு ஃபர்ஸ்ட் ரோல ஒரு 3 கார் கொடுத்துருங்க அப்படின்னா ஜெபம் பண்ணியிருப்பான். அப்படியே ஜெபம் பண்ணியிருப்பாங்க. என்ன ஜெபம் பண்ணியிருப்பான்? என்னங்க ஜெபம்? நீங்களா இருந்தா என்னங்க ஜெபம் பண்ணுவீங்க? எங்களை எங்களை காப்பாத்துங்க ஆண்டவரே. ஆண்டவரே எங்களுக்கு யாரும் இல்லப்பா, முன்னாடி போனா செங்கடல், பின்னாடி போனா பார்வோன் படை, எங்களை இதானே அவன் ஜெபம் பண்ணியிருப்பான். காப்பாத்துங்கன்னு ஜெபம் பண்ணிட்டு ஜெபத்தை ஆமேன் அப்படின்னு முடிச்சோன்னு அத்தனை பேர் யார் பக்கம் திரும்புறான்? ஏயா மோசே, எகிப்துல கலர் குழி இல்லைன்னா எங்களை இங்க கொண்டு வந்த, எங்களை சாகடிக்க போற அப்படின்னு யாரை பார்த்து முறுமுறுத்தாங்களா?
இவன் ஜெபம் பண்ணுவான், ஆனா பிரச்சனையை பார்த்து என்ன செய்வான்? முறுமுறுக்கவும் செய்வான். இவன் ஜெபத்துக்கு பதிலையும் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். அல்லேலூயா. ஏன் அப்படின்னா இப்ப 6 லட்சம் பேர் ஜெபம் பண்ணாங்க. கர்த்தர் ஏதாவது பதில் வந்துச்சா? கர்த்தர் ஏதாவது பதில் வந்ததுங்களா? இல்ல. இப்ப அதே 14 அதிகாரம் 15 வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன?
மோசே முறையிடுகிறான் அப்படின்னா மோசே யார்கிட்ட ஜெபம் பண்றான்? மோசே கர்த்தர்ட்ட ஜெபம் பண்றான்.
புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு.
புறப்பட்டு போங்கள் என்று சொல்லு.
நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு.
நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு.
அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள்.
அப்பொழுது போதும். 6 லட்சம் பேர் ஜெபம் பண்ணான். இங்க ஒருத்தன் தான் ஜெபம் பண்றான். 6 லட்சம் பேர் பண்ண ஜெபம் பெருசா, ஒருத்தன் பண்ண ஜெபம் பெருசா? இந்த 6 லட்சம் பேர் சத்தம் எப்படி இருந்திருக்கும்? இல்ல, பரலோகத்தையும் அசைச்ச சத்தமா இருந்திருக்கும். ஆனா இந்த 6 லட்சம் பேர் ஜெபம் பண்றான், பதிலே வரல. இந்த ஒரு மோசே எவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணிருப்பார்? மோசே எவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணிருப்பாரு? பின்னாடி பார்வோன் படம் வருது, முன்னாடி செங்கடல். ஒரு 5 மணி நேரம் கொஞ்சம் ஜெபம் பண்ணிருப்பாரு மோசே? 1 மணி நேரம், சில நிமிடங்கள் கூட இருந்திருக்காது இல்ல? மோசே சில வினாடிகள் ஜெபம் பண்றான். உடனே கர்த்தர் சொல்றார், மோசே வெயிட் பண்ணாத, ஜனங்கள் முன்னாடி போக சொல்லு, நீ கோலை நீட்டி செங்கடலை பிளந்துரு. வெட்டாந்தரையில் ஜனங்கள் உடனே பதில் வந்துச்சு. என்ன காரணம்? 6 லட்சம் பேர் ஜெபம் பண்றான், பதில் வரல. ஒருத்தன் ஜெபம் பண்றான், உடனே பதில் வருது. என்னன்னா இந்த 6 லட்சம் பேர் இதுக்கு முன்னாடி ஜெபமே பண்ணல. இவன் எந்த லிஸ்ட்னா கழுத்துக்கு கத்தி வந்தா முட்டி போற லிஸ்ட். கழுத்து கத்தி வந்துச்சு, நாளைக்கு பிரச்சனை, நாளைக்கு கை மேல பணம் வேணும், நாளைக்கு இது குடும்பத்துக்கு பிரச்சனை வர்றது போல இருக்குது, டாக்டர் 24 மணி நேரம் டைம் கொடுத்துட்டாரு. இப்ப பாத்தீங்கன்னா உபவாசம், அந்த பாஸ்டர் போன் பண்ணு, இந்த பாஸ்டர் போன் பண்ணு, அங்க உபவாசம் இருக்காதா, இங்க பொருத்தனை வேற. கர்த்தர் அற்புதம் செய்யறவர், நான் பச்சை தண்ணி பல்லப்பட மாட்டேன். ஏன் 24 மணி நேரம் டைம் கொடுத்துட்டார் டாக்டர். சுயநலக்காரர்கள், தேவைக்கு மாத்திரம் ஜெபிக்கிறவன் பதில் வரல. மோசே அப்படி கிடையாதுங்க. சீனாய் மலை அனுபவம் உள்ளவன். நேரம் கிடைக்கும் பொழுது மோசேயின் சரித்திரத்தை வேதத்துல வாசித்தீங்கன்னா, மோசே மலையிலிருந்து இறங்கி வந்தா அதோடு விட்டுறலாங்க. எப்பெல்லாம் மோசே, அதாவது மோசே வந்து ஃபுல் டியூட்டி, ஜனங்களை நியாயம் விசாரிக்கணும், ஜனங்களுக்கு ஒரு பிரச்சனைனா கர்த்தர் வார்த்தையை சொல்லணும், இதெல்லாம் போக ஒரு ஃப்ரீ டைம் மோசே கிடைச்சிச்சுன்னு வைங்களேன், மோசே நீங்க பார்க்கிற ஒரே இடம் ஆசிரியர் கூடாரத்துக்குள். லேலூயா, லேலூயா. இந்த மோசேவை பர்டிகுலர் சில இடங்களை பார்த்துடலாம். ஒண்ணு, ஜனங்களை நியாயம் விசாரிக்கிற இடத்துல உட்காந்து விசாரிச்சுட்டு இருப்பான். இல்ல அப்படின்னா ஜனங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை சொல்லிட்டு இருப்பாரு. இல்லைன்னா ஆசிரியர் கூடத்துல ஜெபம் பண்ணிட்டு இருப்பார். இதுதான் மோசேனுடைய இருப்பிடமே.
அதனாலதான் மோசே ஒரு வினாடி ஜெபம் பண்ண உடனே கர்த்தர் பதில நம்ம எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. எவ்வளோ நேரம் கிடைச்சாலும் நம்ம இருதயம் ஜெபிக்க வாஞ்சிக்குதா? சும்மா தானே இருக்கிறோம், சர்ச்சுக்கு போவோமே, கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுவோம், கொஞ்ச நேரம் வேதம் வாசிப்போம், யார் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம தனிமை எங்க கிடைக்கும்? அதாவதுங்க, சீனாய் மலை அனுபவத்தை விரும்ப எப்படி இருப்பாங்க தெரியுங்களா? எனக்கு வீட்டுல எங்க இடம் இருக்கு ஜெபம் பண்றதுக்கு? என் வீட்டு ஒரே சந்தக்கடை சத்தம், ஜெபிக்கவே எனக்கு முடியல இப்படி சொல்ல மாட்டாங்க. இருதயம் அலைபாயும், எங்க தனிமையான இடம் கிடைக்கும், எங்க போய் உட்காந்து ஜெபம் பண்ணலாம், என் வீட்டுல எங்க உட்காந்து ஜெபம் பண்ணா டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, அல்ல வீட்டை விட்டு சபைக்கு போய் ஜெபம் பண்ணலாமா, அல்லது எங்கேயாவது வெளியில இடத்துக்கு தேடி போலாமா? இருதயம் வாஞ்சிக்குங்க. இருதயம் தேவனோடு உறவாட விரும்புகிற இருதயம் தனிமையான இடத்தை நிச்சயமாய் தேடும். எப்படி பாவம் செய்யறவன் ஒரு தனிமையான இடத்தை தேடுவானோ, அதை விட பாவம் செய்யணும் அப்படிதானே, ஒரு தப்பு பண்ணணும்னா யார் இல்லாத இடத்தை என்ன செய்வாங்க? தேடுவாங்க. அதை விட கர்த்தரை நேசிக்கிறவர்கள் எந்த தொந்தரவும் இல்லாத ஒரு தனிமையான இடத்தை இருதயம் தேடும். ஆண்டோட போய் உட்காந்து ஜெபிக்க முடியாதான், எங்காவது தனிமை கிடைக்காதான், கர்த்தரோடு மனம் விட்டு நான் பேசணும், என் ஆண்டவர் என்னோடு பேசுகிறத நான் உணரணும். அதாங்க சீனாய் மலையின் அனுபவம். அந்த அனுபவத்தை நம்ம வரணுங்க. ஏதோ மற்றவங்க அற்புதங்களை பெற்றதை கேட்பதில்லைங்க. என்னோடு கர்த்தர் பேசினா, நான் ஒரு இக்கட்டான சூழ்நிலை போய் உட்கார்ந்து ஆண்டவர் சமூகத்துல கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணேன், கர்த்தர் தெளிவா என்கிட்ட பேசினாரு, இதான் பிரச்சனைக்கு பதில். அதாவது தேவ சமூகங்கிறது ரொம்ப முக்கியமானதுங்க. ஆக்சுவலா நல்லா கவனிங்க, நீங்க ஜெபிக்கிறவங்க தான், ஆனா சீனாய் மலையின் அனுபவத்தோடு இருக்கிறீங்களா இல்லையாங்கிறதோ டெஸ்ட் பண்றது நான் சொல்றேன். நீங்க தேவ சமூகத்துக்கு போகும் பொழுது அந்த ஜெப நேரத்தில் என்ன நடக்கணும் தெரியுங்களா? கர்த்தருடைய பிரசன்னத்தினால் உங்க இருதயம் ஆறுதல் அடையணும். உங்க இருதய சஞ்சலத்தோடு ஜெபம் உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னா ஜெபத்தை முடிச்சு அதே சஞ்சலத்தோட வரக்கூடாது. நீ ஜெபத்தை முடிக்கும் பொழுது கர்த்தர் உங்க இருதயத்துல உங்க வேதனைக்கான பதிலை கொடுத்து உங்களை ஆற்றி தேற்றி சமாதானப்படுத்தினதை உங்க இருதயம் உணரணும். அந்த சஞ்சல தவிப்பெல்லாம் காணாம போனதை ஃபீல் பண்ணணும். அதான் உண்மையான தேவ சமூகத்துல காத்திருக்கிற அனுபவம். அல்லது உங்க தேவ சமூகத்தில் போகும் பொழுது கர்த்தருடைய அன்பை உணர்ந்து உள்ளம் உடைந்து கண்கள் கண்ணீரால் நிரம்பி ஆண்டவர் ஆராதிக்கிற அனுபவம் வெளிப்படணும். ஒரு சுத்திகரிப்பு உண்டாகணும். உங்களுக்குள்ள பரிசுத்த அலங்காரம் உண்டாகணும். கர்த்தரை உடைச்சு உருவாக்குறதை அனுபவிக்கணும். சீர்படுகிற அனுபவம் தேவ சமூகத்திலே உண்டாகணும். இதெல்லாம் இருக்குதுன்னா தான் நீங்க ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்கிறீங்கன்னு அர்த்தம். நீ உண்மையான ஆண்டவர் சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணீங்கன்னா நிச்சயமா சொல்றேங்க, உங்க உள்ளம் உடையும், கண்கள் கண்ணீரால் நிரம்பும். கர்த்தர் பேசுனதை ஏதோ ஒரு பிரச்சனையோடு போயிருப்பீங்க, கர்த்தர் பதில் கொடுத்திருப்பாரு, ஆறுதல் பெற்றிருப்பீங்க. அதெல்லாம் அனுபவிச்சுட்டு வெளியே வரும் பொழுது ஏதோ ஒரு புது பலன் கிடைச்சது போல முன்பு இருந்த சோர்வு, முன்பு இருந்த பாவ அடிமைத்தனம், முன்பு இருந்த சஞ்சலம் அதெல்லாம் உங்களை விட்டு போய் ஒரு புது மனுஷனை மாறினது போல ஒரு ஃபீலிங் வரணும். அதுதான் நீங்க தேவ சமூகத்துல காத்திருக்கிற சீனாய் மலையின் அனுபவம். அல்லேலூயா, அல்லேலூயா.